எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, இந்த சீசனுக்கு அதிகமாக இருக்கிறது சளி சார்ந்த பிரச்சனைகள், வறட்டு இருமல். இந்த வறட்டு இருமல் ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உடலில் உஷ்ணம் அதிகமாகி சளி உற்பத்தி ஆகுது இல்லை, இந்த சளி வந்து உறைஞ்சிரும். நம்மளோட உஷ்ணத்தினால இந்த சளி உறைஞ்சிரும் நெஞ்சில். இப்போ உறைஞ்சி இருக்கும்போது நம்ம உடல் என்ன பண்ணணும்னா, அதை வெளியில் தள்ளுறதுக்கான ப்ராசஸ் தான் இந்த இருமல், ட்ரை காஃப், வறட்டு இருமல், போர் போடும். இந்த வேலையில் நிறைய பேர் ஆன்டிபயோட்டிக் இங்கிலீஷ் மருந்து சாப்பிடுவாங்க, சிலவங்க இயற்கை மூலிகை சாப்பிடுவாங்க. நீங்கள் என்னென்னாலும் சாப்பிட்டுக்குங்க. ஆனால் வறட்டு இருமலை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கானதை கண்ட்ரோல் பண்ண க்யூர் பண்ணுறதுக்கான ப்ராசஸ் என்ன அப்படின்னு நம்ம சொல்ல போகிறோம். அதோட அக்குபஞ்சர் புள்ளி அப்படின்னா என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், வறட்டு இருமல் இந்த மாதிரி இருமல் வரவங்களுக்கு தேங்காய் எண்ணெய் இருக்குல்ல, தேங்காய் எண்ணெய் ஒரு ஐம்பது எம்எல் எடுத்து அதில் ஒரு கொஞ்சம் கற்பூரம் போட்டு அதை நல்லா சூடு பண்ணி காய்ச்சி அதை நெஞ்சிலையும் மார்புலையும் முதுகுலையும் நல்லா தேய்ச்சி விடலாம். நம்பர் ஒன்று. நம்பர் டூ அப்படி என்ன அப்படின்னா, ஒரு பத்து வயசுக்கு மேலே உள்ளவங்க அப்படின்னா ஜீரகம் இருக்குல்ல, சீரகத்தை பொன் வறுவலாக லேசாக வறுத்து அதை நாட் அதை மிக்சியில் போட்டு அடிச்சுக்குங்க. அடித்து நாட்டு சர்க்கரையை மிக்ஸ் பண்ணி டப்பாவில் வச்சுக்கிட்டு எப்போல்லாம் இந்த இருமல் வருதோ அப்போல்லாம் என்னென்னா கொஞ்சம் எடுத்து வாயில் போட்டு சுடு தண்ணி குடிக்கிறது நம்பர் டூ. நம்பர் த்ரீ, அதுவும் முடியாது அப்படின்னா சுடு தண்ணியில் சுடு தண்ணியில் ஒரு ஏழு சொட்டு லெமன் விட்டு தேன் தேன் கலந்து வாயில் கொப்பளித்து நீங்கள் குடிக்கலாம். சரி, அக்குபஞ்சர் புள்ளி என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாயிண்ட் எல்யூ நயன் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட், அதாவது இந்த ஓரத்தில் வரும், மணிக்கு இந்த ஓரத்தில் இந்த புள்ளியை வந்து நீங்கள், நான் அதை போட்டு ஃபோட்டோவில் போடுறேன். இந்த புள்ளியை இருபத்தோரு முறை clock wise anti clock wise இந்த மாதிரி டெய்லி ஒரு தொடர்ந்து ஒரு மூணு நாள் காலை மாலை நீங்கள் கொடுங்க. கம்பல்சரியாக இருமலோட தாக்கம் குறையும். ரொம்ப மூச்சு திணறது மாதிரி வருது அப்படின்னா இந்த பெருவரில் நாக்கன் ஓரம் எல்யூ கூகுள் அடித்து பார்த்தா தெரியும், எல் லங்ஸ் பதினொன்று அப்படின்னு ஒரு புள்ளி இருக்குது. இந்த நாக்கன் ஓரத்தில் நீங்கள் ப்ரெஸ்ஸிங் கொடுத்தா கம்பல்சரியாக மூச்சு சார்ந்த அந்த மூச்சு வாங்குறது, அந்த மயக்கம், இது சம்மந்தமான எல்லா பிரச்சனையும் இது தீரும். ஸோ இருமலுக்கு எல்யூ நைன் அப்படிங்கிற புள்ளி நல்லா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். இதை செஞ்சுக்கோங்க. மினிமம் மூணு நாளாவது நீங்கள் அந்த இருமல் கான்செப்ட்டு முதல்ல ஒரு இருபது முப்பது நாற்பதோட கண்டினியூவாக இருமிட்டு இருக்கீங்க. அப்புறம் ட்ரீட்மெண்ட் கொடுக்க கொடுக்க கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இருமலோட தாக்கம் குறையும். சரிங்களா? ரொம்ப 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 முக்கியம் என்ன அப்படின்னா, சளி சார்ந்த பிரச்சனை இருக்கும்போது இனிப்பு சார்ந்த விஷயங்களை குறைச்சிக்கிறது நல்லது. நன்றி.